வந்தாச்சு வந்தாச்சு தீபாவளி, நம்ம சென்னை சில்க்ஸின் தீபாவளி.
எண்ணம் போல் வண்ணங்களுடன் கொண்டாட தி சென்னை சில்க்ஸ் ஆடைகளுடன் let the celebrations begin.
வரப்போற நவம்பர் 26ஆம் தேதிக்கு முன்னாடி மகாராஷ்டிரால சட்டப்பேரவை தேர்தலை நடத்திடுவோம்னு தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்காங்க. ஆனா மகாயுதி கூட்டணியா இருக்கட்டும், மகா விகாஸ் அகாதியா இருக்கட்டும், ரெண்டு பக்கமுமே இன்னும் இந்த கூட்டணியில தொகுதி பங்கீட்டுல இழுபறி அப்படிங்கிறது இன்னும் நீடிச்சுக்கிட்டே தான் இருக்கு. இந்த சூழல்ல மகாராஷ்டிரால அஜித் பவாரை எதிர்த்து sarath pawar இந்த சின்னம் சம்பந்தமா உச்சநீதிமன்றத்துல புதுசா ஒரு வழக்கு தொடர்ந்திருக்கிறாரு. இந்த வழக்கு அப்படிங்கிறது மகாராஷ்டிரா அரசியல்ல இப்ப மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விஷயமா பார்க்கப்படுது. நவம்பர் 26ஆம் தேதி இப்போ இருக்கக்கூடிய மகாராஷ்டிரா அரசுடைய பதவி காலம் அப்படிங்கிறது முடியுது. அதனால அந்த 26ஆம் தேதிக்கு முன்னாடி தேர்தலை முடிச்சிருவோம் அப்படின்னு தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்காங்க. மொத்தமா 4 மாநிலங்களுக்கு சட்டப்பேரவை தேர்தல் அப்படிங்கிறது நடக்க வேண்டியது இருந்தது. ஜம்மு காஷ்மீரா இருக்கட்டும், ஜார்க்கண்ட், ஹரியானா, மகாராஷ்டிரான்னு. இதுல ஜம்மு காஷ்மீருக்கும் ஹரியானாக்கும் நடந்திருக்கக்கூடிய சூழல்ல இப்போ மகாராஷ்டிராக்கும் ஜார்க்கண்டுக்கும் நடக்கணும். ஸோ மகாராஷ்டிராக்கு நவம்பர் 26க்கு முன்னாடி நடத்திடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஓகே, அங்க தேர்தல் பணிகள்லாம் எப்படி போயிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த கூட்டணி அப்படிங்கிறதுல தொகுதி பங்கீடு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறதுல ரெண்டு பக்கமுமே இழுபறி இருக்கு. மகாயுதி கூட்டணியை பொறுத்த வரைக்கும் பாஜக என்ன சொல்றாங்கன்னா, அதிக சீட்ல நாங்க நிற்போம், 150ல இருந்து 155 சீட்டு வரைக்கும் நாங்க நிக்கிறோம், 90ல இருந்து 95 சீட்டு ஏக்நாத் shinde தலைமையிலான சிவசேனாவுக்கு தரோம், ajit pawar தலைமையிலான தேசியவாத காங்கிரஸ்க்கு 40ல இருந்து 45 சீட்டு தரோம் அப்படிங்கிறது தான் இப்போ வரைக்கும் இருக்கு. ஆனா ajit pawar என்ன சொல்றாரு அப்படின்னா, இல்ல இல்ல எனக்கு வந்து அதிகமான சீட்டு வேணும் அப்படின்னு சொல்லி அவரு விடாப்பிடியா இருக்காரு. அது மட்டும் இல்லாம 25 தொகுதிகள்ல 3 பேருமே போட்டி போடணும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அந்த 25 தொகுதி அப்படிங்கிறது ரொம்பவே இழுபறியா இருக்கு. amit shah வந்து பேச்சுவார்த்தை நடத்தி இருக்கிறாரு. shinde கிட்டையா இருக்கட்டும், எல்லார்கிட்டையுமே, ajit pawar கிட்டையா இருக்கட்டும், எல்லாரையும் கூப்பிட்டு பேசியிருக்கிறாரு. இந்த 25 தொகுதி அப்படிங்கிறது இன்னும் இழுபறியா இருக்கு. இவ்வளோ இந்தந்த கட்சிகளுக்கு இத்தனை தொகுதி அப்படிங்கிறது இன்னும் அங்க வந்து உறுதிப்படுத்தப்படல, ஃபைனலைஸ் பண்ணல அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி மகாவிகாஸ் அகாதியை பார்த்தோம் அப்படின்னா காங்கிரஸா இருக்கட்டும், சிவசேனா, அதாவது udhav thakre தலைமையிலான சிவசேனா, sarath pawar தலைமையிலான தேசியவாத காங்கிரஸ், 3 பேர், 3 தலைமைகளுமே வந்து நாங்க தான் அதிகமான தொகுதியில போட்டி போடுவோம். உத்தவ் தாக்கரேவும் சரி சரத்பவாரும் சரி ரொம்பவே தெளிவா இருக்காங்க. நாங்க 2 பேருமே வந்து நாங்க தான் அதிகமான சீட்ல போட்டி போடுவோம்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் யாரு வந்து அதிகமான சீட்ல போட்டி போடுறதுன்னு இவங்க 2 பேருக்கும் இடையிலேயே ஒரு காம்படிஷன் இருக்கக்கூடிய சூழல்ல காங்கிரஸும் வந்து இப்ப போட்டியில இருக்காங்க. இந்த 3 பேருக்கு நடுவுல ஒரு விதமான போட்டி போயிட்டு இருக்கப்போ 24 நடந்த மக்களவை தேர்தலில் தான் நீங்க எனக்கு சீட்டு கொடுக்கல, அதனால இப்போ நாங்க அமைதியா இருக்க மாட்டோம், நாங்க அப்போ சப்போர்ட் பண்ணணும், ஓகே பாஜக வரக்கூடாதுங்கிறதுனால சப்போர்ட் பண்ணணும், இப்போ எங்களால் அவ்வளோ அமைதியாலாம் இருக்க முடியாது, நாங்கள் 12 சீட்டுக்கு குறி வச்சு வேலை பார்க்குறோம், அந்த 12 சீட்டை எங்களுக்கு கொடுத்தே ஆகணும்னு கம்யூனிஸ்ட் புதுசாக மகா விகாஸ் அகாதியில் ஒரு பிரச்சனையே கொண்டு வந்திருக்கிறாங்க. ஸோ அங்கே ஒரு 4 முனை போட்டியாக போயிட்டு இருக்கு, யார் யாருக்கு எத்தனை சீட்டு, தொகுதி பங்கீடு என்ன பண்ணலாம் அப்படின்னு. இந்த ரெண்டு கூட்டணியிலையுமே வந்து தொகுதி பங்கீடு அப்படிங்கிறது இப்படி இழுபறியா போயிட்டு இருக்கக்கூடிய சூழல்ல பிரதமர் நரேந்திர மோடியா இருக்கட்டும், இல்லைன்னா பாஜக சார்பில் எல்லாருமே வந்து தேர்தல் பணியிலையும் ரொம்ப தீவிரமா ஈடுபட்டு இருக்காங்கன்னு தான் சொல்லணும். 11,000 கோடி ரூபாய்க்கு மேற்பட்ட திட்டங்களுக்கு வந்து பிரதமர் நரேந்திர மோடி சில திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டியிருக்காரு, சில முடிஞ்ச திட்டங்கள்லாம் ஓபன் பண்ணியுமே வந்து வச்சிருக்கிறாரு. ஸோ இதெல்லாம் வந்து தேர்தலுக்கு வந்து கை கொடுக்கும் பாஜகவுக்கு அப்படின்னு பார்க்கப்படுது. இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா அமைச்சரவை கூட்டம் சமீபத்துல நடந்தது. அதுல ஒரு 38 முடிவுகள் எடுத்திருக்கிறாங்க. இந்துத்துவா சார்ந்தா இருக்கட்டும், விவசாயம் சார்ந்து, மக்கள் நலம் சார்ந்துன்னு அப்படி பிரிச்சு நிறைய எல்லாமே கலந்து ஒரு கலவையான முடிவுகள் இருக்கு. அந்த பசுமாட்டை வந்து ராஜமாதா, மகாராஷ்டிராவுக்கான ராஜமாதா அப்படிங்கிறதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அந்த பசு கோசாலைகளுக்கு வந்து உதவி பண்றது, நாட்டு பசுக்கான இனப்பெருக்கத்துக்கு உதவி பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரியான முடிவுகள் எடுத்திருக்கிறாங்க. விவசாயத்துக்கு மானியம் கொடுக்கறது, தாராவி பகுதியில் இருக்கக்கூடிய குடிசை மாற்று விஷயங்கள் அப்படின்னு மக்கள், விவசாயம், இந்துத்துவா அப்படின்னு மூணுத்தையும் கலந்த மாதிரி ஒரு 38 முடிவுகளை பாஜக அமைச்சரவை கூட்டத்துல வந்து முடிவு எடுத்திருக்கிறாங்க. இந்துத்துவா, விவசாயம், மக்கள் நலத்திட்டம்னு கூடின அமைச்சரவை கூட்டத்துல ஒரு 38 முடிவுகள் மூணுத்தையும் கலந்து எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த பக்கமுமே வந்து தேர்தல் சம்பந்தமான பணிகள் அப்படிங்கிறது தீவிரமா நடந்துகிட்டு இருக்கு. இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல தான் புதுசா ஒரு பூகம்பம் வரப்போகுது மகாராஷ்டிரா அரசுல அப்படின்னே சொல்லலாம். அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, தேசியவாத காங்கிரசுடைய சின்னமான கடிகார சின்னத்தை வந்து ajit pawar யூஸ் பண்ண கூடாது, அது மக்கள் மத்தியில குழப்பத்தை ஏற்படுத்துதுன்னு உச்சநீதிமன்றத்துக்கு போயிருக்கிறாரு sarath pawar. கடந்த தேர்தல்லையே வந்து அவருக்கு கொடுத்ததுனால மக்கள் கிட்ட நிறைய குழப்பம் இருந்தது. கடந்த 25 வருஷமா வந்து ஒரு தேசிய தலைவரா கட்சிக்கும் எனக்குமான தொடர்பு, நான் கட்சியை எப்படி வச்சிருந்தேன் மக்களுக்கு தெரியும், கட்சிக்கும் எனக்கும் உள்ள தொடர்பா இருக்கட்டும், சின்னமா இருக்கட்டும், இது எல்லாமே மக்கள் மத்தியில எனக்கு இப்போ அந்த சின்னம் இல்லை அப்படிங்கிறப்போ கன்ஃபியூஷனான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கிரியேட் பண்ணுது. அதனால எனக்கு வேணும்னு நான் சொல்ல, ரெண்டு பேருக்குமே வேணாம், எனக்கும் வேணாம் அவருக்கும் வேண்டாம், அவர் புதுசா ஒரு சின்னத்தை வந்து கிளைம் பண்ணி வாங்கிக்க சொல்லுங்க, ரெண்டு பேருமே வந்து தனித்தனியா புது சின்னத்துல வந்து போட்டியிடுவோம், தேசியவாத காங்கிரசுக்கான சின்னம் அப்படிங்கிறது கடிகாரம் யாருக்குமே கொடுக்க கூடாது அப்படின்னு sarath pawar உச்சநீதிமன்றத்தை நாடி இருக்கிறாரு. ஸோ கடிகார சின்னம் இல்லைன்னா அஜித் பவாருடைய நிலை என்ன ஆகும் அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி இருக்கு. ஏன்னா மக்களவை தேர்தல் முடிஞ்ச உடனேயே அஜித் பவார் கிட்ட இருந்து இருக்கக்கூடிய பல எம்எல்ஏக்கள் sarath pawar பக்கம் போறதுக்கு தயாரா இருந்தாங்க அப்படிங்கிற மாதிரியான தகவல்கள் தொடர்ந்து வெளிவந்த சூழல்ல இப்போ கடிகாரமும் இல்லை அப்படின்னா சின்னம் இல்லாத ajit pawar என்ன ஆவாரு? அவருக்கு முதல்ல அவங்க கட்சியில ஆதரவு இருக்குமா? அவங்க கட்சியில ஆதரவு இருந்தாலும் அதை தாண்டி இப்போ அந்த தொகுதி பங்கீட்டுல அவருடைய நிலைமை என்ன ஆகும்? இப்பவே பாஜக தரப்புல என்ன சொல்லப்படுதுன்னா, இப்போ யார் யாரெல்லாம் எம்எல்ஏவா இருக்காங்களோ அந்த எம்எல்ஏவுக்கெல்லாம் திரும்ப சீட்டு கொடுத்துறோம், புதுசா எக்ஸ்ட்ராவா யாரையும் இறக்காதீங்க, எக்ஸ்ட்ராவான சீட்டு கொடுக்கறதுக்கு நாங்க தயாரா இல்லை அப்படின்னு பாஜக தரப்புல சொல்றாங்க. அப்ப சின்னமும் இல்லைன்னா இருக்கிற எம்எல்ஏவுக்காவது திரும்பவும் சீட்டு கொடுக்கறதுக்காவது பாஜக ஒத்துக்குவாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. ஸோ இந்த வழக்குக்கான முடிவு அப்படிங்கிறது அக்டோபர் 15ஆம் தேதி வரும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பும் இருக்கு. ஸோ எலெக்ஷனுக்கு முன்னாடி இந்த அக்டோபர் மாசமே இந்த வழக்கு விசாரணை உச்சநீதிமன்றத்துக்கு வரக்கூடிய சூழல்ல இந்த தேர்தலில் சின்னம், கடிகார சின்னம் தேசியவாத காங்கிரஸ்க்கு யாருக்கு போக போகுது அப்படிங்கிறது இந்த தேர்தலில் ஒரு மிகப்பெரிய திருப்பு முனையா அமையும்னு எதிர்பார்க்கப்படுது.
வந்தாச்சு வந்தாச்சு தீபாவளி, நம்ம சென்னை சில்க்ஸின் தீபாவளி.
எண்ணம் போல் வண்ணங்களுடன் கொண்டாட தி சென்னை சில்க்ஸ் ஆடைகளுடன் let the celebrations begin.